அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். வாழ்க்கை துணைக்கு பாதிப்பு, அதாவது வாழ்க்கை துணைக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன ஜாதகத்தில், அதற்கான தசாபுத்திகள் என்ன, அது எப்பொழுது வாழ்க்கை துணைக்கு பாதிப்பு நடக்கக்கூடும். அதே போல திருமணத்துக்கு முன்னாடி சரியாக தான் இருந்திருப்பாங்க, திருமணத்துக்கு பிறகு தொடர்ந்து கண்டங்கள், மருத்துவ செலவுகள், இது மாதிரியான தீராத நலியும் பிணியும் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஜாதகத்திலே கிரக நிலைகள் என்ன, அதற்கான parigarangal என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக கல் திருமணத்துக்கு முகூர்த்தம் குறிப்போம் இல்லையா? திருமணத்துக்கு இந்த தேதியில இந்த டைமு, இப்போ ஒம்பது டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம், ஒம்பது டு ஒம்பது டு பத்தரை ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ஒரு முகூர்த்தம் இல்லையா? அப்போ அந்த முகூர்த்தம் ரெண்டு மணி நேரம் ஒரு லக்கணம் மாறும், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்கணம் மாறும், ஒன்றரை மணி நேரங்கிறது முகூர்த்தம். ஒம்பது டு பத்தரையில் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அந்த முகூர்த்தத்தில் கோச்சாரத்தில் அன்னைக்கு கிரக நிலையில் கோச்சாரத்தில் அந்த இப்போ ரிஷப லக்கணத்தில் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு வச்சுங்க, அந்த ரிஷபத்தில் சூரியனோ அல்லது செவ்வாயோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த அவங்க என்னதான் பொருத்தம் பார்த்துருந்தாலும் அந்த திருமணத்தில் வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கை துணைக்கு, அதாவது அவங்க திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அந்த முகூர்த்த லக்கணத்தில் சூரியனோ அல்லது செவ்வாயோ இருக்கும் பட்சத்தில் அப்போ முகூர்த்த லக்கணத்தை கவனிக்க வேண்டும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே காலச்சக்கரத்துக்கு ஏழாம் காலச்சக்கரத்துக்கு ரெண்டு ஏழுங்கிறது குடும்பஸ்தானம். காலச்சக்கரத்துக்கு ரெண்டு ஏழு என்ன? ரிஷபம், துலாம். இந்த ரிஷபம் துலாத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்து அவர்களுடைய தசாபுத்தி நடைபெறும் பொழுது, ரிஷப துலாத்துல சு குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்று அவர்களுடைய தசாபுத்தி நடைபெறும் பொழுது வாழ்க்கை துணைக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது, கண்டங்களை ஏற்படுத்துகிறது. கண்டங்களை ஏற்படுத்தி சில நேரத்துல பிரிவை பிரிவினையும் ஏற்படுத்தி விடுகிறது இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை ரிஷப துலா ராசியிலிருந்து அவர்களுடைய தசாபுத்தி நடைபெறும் பொழுது. அடுத்ததாக விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல புதன் இருந்து தசாபுத்தி நடைபெறும் பொழுதும் வாழ்க்கை துணைக்கு சில பிரச்ச கண்டங்களையும் சில பிற சங்கடங்களையும் ஏற்படுத்தி விடுகிறது, பிரிவினைகளையும் ஏற்படுத்தி விடுகிறது. அது இப்போ ஏழுல புதன் இருந்து தசாபுத்தியே இல்லைன்னா கூட வேற திசையில நடக்கக்கூடிய புத்தியில கூட சில அதற்கு தகுந்தாற் போல சில பிரச்சனைகள், சங்கடங்களை, தீராத நலியும் பிணியும் பிரிவினை இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி விடுகிறது இந்த அமைப்பு. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்கள் ஏதாவது இருந்து சுபருடைய தொடர்பு இல்லாமல் இவர்களுடைய தசாபுத்தி நடைபெறும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்கு கண்டங்களையோ அல்லது பிரிவினைகளையோ அல்லது மருத்துவ செலவுகளையோ இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி விடுகிறது. அதே போல லக்கணத்திற்கு ஏழாம் இடங்கிறது க கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், அதாவது வாழ்க்கை துணை ஸ்தானம். இதுல சுக்கிரன் செவ்வாய் இருந்து சுபருடைய தொடர் குரு குரு பார்வை இல்லாமல் இந்த சுக்கிர திசையோ செவ்வாய் திசையோ நடைமுறையில் இருக்கும் பொழுதும் வாழ்க்கை துணைக்கு கண்ட கண்டங்களையும் மருத்துவ செலவுகளையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்துகிறது. அதே போல லக்கணத்துக்கு ஏழாம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் இரண்டு கிரகங்கள், சூரியன் சுக்கிரன் அல்லது சூரியன் செவ்வாய் இருந்து, அதாவது சூரிய திசையோ செவ்வாய் திசையோ சுக்கிர திசையோ நடைமுறையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான வாழ்க்கை துணைக்கு சில பிரச்சனைகள் அல்லது பிரிவினைகள், வாழ்க்கை வாழ்க்கை துணைக்கு பெரிய அளவில் மருத்துவ செலவுகள், இந்த மாதிரியான வாழ்க்கை துணை சம்பந்தமான சில நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே போல பொதுவாக பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் எங்க இருந்து எங்கே கூடியிருந்தாலும் குருவுடைய பார்வை இல்லாமல் இருந்தால் இப்போ பல பிரச்சனைகளை பிரிவினைகளையும் ஏற்படுத்தி விடுகிற திருமணம் சம் திருமண வாழ்க்கையிலே. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே லக்கணத்துக்கு ஏழாம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்ந்து இந்த சனி திசையோ சுக்கிர திசையோ நடைமுறையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு அல்லது அவர்களுக்கு மருத்துவ செலவு அல்லது பிரிவினை அல்லது கண்டம் இந்த மாதிரியான விஷயங்களை இந்த தசாபுத்திகளிலே சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது நடைபெறுகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே லக்கணத்திற்கு ஏழாம் இடத்திலே சந்திரன், சந்திரன்கிற ஒரு மனசுக்காரங்க இல்லையா, சந்திரன் ராகு சனி இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்து இவர்களுடைய தசாபுத்தி ஏதேனும் நடைமுறையில் இருந்தால் அது வந்து தற்கொலை முயற்சி வரை ஏற்படுத்தி விடுகிறது. ஏதாவது இப்போ பிரச்சனை ஏற்பட்டு பிரிவினை ஏற்ப பிரச்சனை ஏற்பட்டு பிரிவினை ஏற்பட்டு அதன் மூலமாக மனசு பாதிக்கப்பட்டு தற்கொலை முயற்சி வரை ஏற்படுத்தி விடுகிறது. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தை லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மறைவு ஸ்தானங்களிலே இருந்து சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய தசாபுத்தி நடைபெறும் பட்சத்தில் அந்த நேரத்திலும் வாழ்க்கை துணையுடன் பிரிவு அல்லது கருத்து வேறுபாடு அல்லது கண்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி விடுகிறது. பொதுவாக ஆண்களுக்கு பொதுவாக ஆண்களுக்கு சுக்கிரனும் ஏழாம் இடத்த அதிபதியும் வலுவாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதியும் செவ்வாயும் வலுவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரி, இந்த மாதிரியான தசாபுத்திகள்லாம் நடைமுறையில் இருக்கும் பொழுது என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த கிரகத்துடைய அதிதேவதை, இப்போ வந்து சனி திசை நடக்குதா, ஏழுல சனி செவ்வாய் சனி சுக்கிரன் திசை சேருக்கு பெற்று திசை நடக்கிறதா, இப்போ சனி திசை நடக்குதா, சனி எல்லை காவல் தேவி கருப்பசாமி ஐயனார் வழிபாடு, திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்வது. சுக்கிர திசை நடக்கும் நடைபெறும் பொழுது ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வெள்ளிக்கிழமையிலே சென்று வழிபாடு, பெருமாள் கோயிலே தாயார் சன்னதியிலே சென்று வழிபாடு, இந்த மாதிரியான அந்த கிரகத்துடைய அதிதேவதை அந்த கிரகத்துடைய நவக்கிரக கோயில் சென்று அந்த காலகட்டங்களிலே வழிபாடு செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சங்கடங்களை அந்த கண்டங்களை தவிர்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.